ஓம் ஸ்ரீ Andal எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ சீனிவாச மகாகுருவே நமக. அன்னவயற் புதுவை Andal அரங்கற்கு பன்னு thirupaavai பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள். நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் இனிய காலை வணக்கங்கள். Andal திருப்பாவையை தொடங்கி கண்ணபரமாத்மாவை நேரே சந்திக்கிறாள். கோபியாக வேடமிட்டு அவள் கண்ணனுடைய இல்லத்தில் வாசலில் வந்து எல்லோரையும் எழுப்பி கண்ணனை சந்திக்கிறாள். இந்த பாசுரத்திலே கண்ணனை உபசாரம் பண்ணி அவனுடன் பேசுகிறாள். அவள் மட்டுமா பேசுகிறாள், நம்மையும் கூட்டிச் செல்கிறாள். தன்னுடைய கோபிகைகளாகிய தோழிகளோடு அவள் செல்வது மட்டுமல்ல, நம்மையும் கூட்டிச் சென்று கிருஷ்ண பரமாத்மாவை நமக்கு காட்டுகிறாள் Andal இந்த பாசுரத்திலே. மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனைகள் வேண்டுவன கேட்டியேல். ஒரு அற்புதமான பாசுரம் இது. மாலே அப்படி என்று கூப்பிடுகிறாள். மாலே என்றால் என்ன? திருமாலே, நெடுமாலே என்று சொல்லலாம். ஆனால் மாலே என்றால் அதற்கு மையலும் பெருமையும் கருமையும் என்று நிகண்டு கூறுகிறது. மாலே என்றால் பெருமை கருமை என்று நிகண்டு கூறுகிறது. அதில் மையல் என்று கூறுகிறது. மாலே என்றால் நீ என் மீது மையல் கொண்டவனாயிற்றே என்று இவர்கள் பேசுகிறார்கள். அது மட்டுமல்ல, நீ எங்கள் மீது மையல் கொண்டவது மட்டுமல்ல, நான் உங்கள் மீது மையல் கொண்டிருக்கிறேன் என்று கிருஷ்ண பரமாத்மா சொல்லுவது போல இவள் சொல்லுகிறாள். ஆனால் இவர்களும் கண்ணன் மேலே மையல் கொண்டிருக்கிறார்கள், மாலே என்று பதம். ஆனால் அவன் கேட்கிறான், நான் எப்படி உங்கள் மேலே மையல் கொண்டேன், நீங்கள் எப்படி சொல்ல முடியும், உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்கிறான். மணிவண்ணா என்று சொல்லுகிறாள். மணிவண்ணா என்றால் என்ன? மணி. மணி தன் வெளிச்சத்தை உள்ளிருப்பதை காட்டி கொடுத்து விடும். அதற்போல உன் இதயத்திலே இருப்பதை, உன் மனதிலே இருப்பதை, உன் மனதிலே எங்கள் மேல் கொண்டுள்ள மையலை இது காட்டி கொடுக்கிறது. நீ மணிவண்ணன், உன்னால் ஒழிக்க முடியாது என்று சொல்கிறாள். மணிவண்ணன் மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் என்று சொல்கிறாள். மார்கழி நீராடுவான் என்று ஒரு உபச்சாரத்தை சொல்லுகிறாள், ஒரு நோன்பை சொல்லுகிறாள். மார்கழி நீராடுவதற்குத்தான் நாங்கள் இங்கே வந்தோம் என்று சொல்லுகிறாள். ஏனெனில் கோபர்கள்லாம் பின்னால நிற்கிறார்கள். இவர் வந்த காரணம் அங்கே அவர்களுக்கு சொல்ல வேண்டிய காரணம் நம்ம நோன்பு நோக்கிறோம் என்று. ஆனால் இவர்களுடைய உள்பிடக்கை காரணம் வந்து கண்ண பரமாத்மாவை அடைவது. மணிவண்ணா மார்கழி நீராடுவான், மார்கழி நீராடுவதற்காக நாங்கள் வந்தோம். அது என்ன மார்கழி நீராட்டம்? மார்கழி நீராட்டம் சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறதா? எந்த சாஸ்திரத்திலே சொல்லியிருக்கிறது என்று கேட்கிறான். அதற்கு அவர் சொல்கிறார்கள், கோழை என்று ஒரு நியாயம், கோலாகரணம் என்று ஒரு நியாயம். அந்த கோழைகரணத்தை பற்றி பெரியவர்கள் பேசியிருக்கிறார்கள். கோழை என்று ஒரு திருநாள் அந்த காலத்திலே கொண்டாடி இருக்கிறார்கள். கோழை என்றால் வண்ண கலவை பூசிய தண்ணீரை ஒரு குழலில் வைத்து ஒருவர் மேல் ஒருவர் பீச்சி அடித்துக் கொள்ளுவது. அது ஏற்கனவே நடந்தது. அந்த கோலாதிகரண நியாயம் படி இப்பொழுதும் அழகர் ஆத்திலே இறங்கும் பொழுது சித்ரா பௌர்ணமி அன்று ஜனங்கள் எல்லாம் அன்பர்கள் எல்லாம் அழகர் மேலே தண்ணியை பீச்சி அடிப்பார்கள். எல்லோரும் பார்த்திருக்கிறோம். அப்பொழுது அன்பரோடு அன்பன் என்று அன்பர்களுக்கு ஒன்றாய் கலக்கின்றான் பகவான் என்பதை காட்டுவதற்காக அந்த திருநாள் கொண்டாடப்படுகிறது. அது எந்த சாஸ்திரத்திலே சேர்ந்தது? கிடையாது. மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியர். என்னுடைய முன்னோர்கள் செய்தார்கள், அதுதான் எனக்கு பிடிக்கும், அதுதான் எங்களுடைய வழக்கம். சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டதோ இல்லையோ, மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல். மேலையார் என்றால் என்னுடைய முன்னோர்கள் செய்தார்கள், அது வழக்கம், அதனாலே நாங்கள் அதை கடைப்பிடிக்கிறோம் என்பது மேலையார் செய்வனகள். இதுதான் தாத்பரியமான வார்த்தை இந்த பாசுரத்தில். மேலையார் செய்வனகள், நாமும் நம் முன்னோர்கள் சொற்படி நடக்க வேண்டும். வேண்டுவன கேட்டியல் என்று சொல்கிறாள். மேலையார் செய்வனகள் கேட்டியல் என்று சொல்லலாம். ஆனால் ஏன் வேண்டுவன என்று பதத்தை அந்த இடத்தில் போடுகிறாள் என்றால், வேண்டுவன மேலையார் செய்வனைகள் எல்லாம் வேண்டுவன தான். அவர்கள் வேண்டுவன கேட்பார்களே ஒழிய வேண்டியதை இல்லாததை கேட்க மாட்டார்கள், அதை நடத்த மாட்டார்கள், அதை தான் நடத்தி கொடுக்க மாட்டார்கள். பெரியவர்களுடைய ஆர்வங்கள் எல்லாம் செயல்பாடுகள் எல்லாம் வேண்டுவனவாக, நமக்கு வேண்டுவனவாக, மற்றபடி நமக்கு வேண்டாதவனை ஒதுக்கி வேண்டியவை செய்வர்கள் தான் பெரியவர்கள். அதனால் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியல் கேட்டியானால் என்று சொல்லுகின்றாள். கேட்டியல் ஞானத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்சசன்னியமே போல்வன சங்கங்கள் போய்ப்பாடுடையவை சாலப்பெரும்பரியே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலி நிலையா என்று பாடுகின்றாள். எந்த இடத்திலே அவள் சொல்ல வந்தது என்றால், சாலப்பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடி ஞானத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பால் வண்ண நொத்து பாலன்ன வண்ணத்தூண் பாஞ்சசன்னியமே என்று பாடுகிறாள். பாலன்ன வண்ணம் என்றால் வெண்மையான சங்கு என்று பாடுகிறாள். வெண்மையான சங்கு ஏன் என்ற இடத்திலே அழுத்தம் கொடுக்கிறாள் என்றால், சங்கு எவ்வளவுக்கு எவ்வளவு வெண்மை இருக்கிறதோ அந்த அளவிற்கு அதனுடைய நாதம் நன்றாக இருக்கும். நாதம் அதிகமாக இருக்கணும். பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்சசன்னியம் போல எனக்கு சங்கம் வேண்டும் என்கிறாள். இவள் நோன்புக்கு உண்டான உபகரணங்களை இந்த பாடலிலே கேட்கிறாள். இந்த பாசுரத்திலே நோன்புக்கு உண்டானவற்றை கேட்கிறாள். அதாவது பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்சசன்னியம், உன் பாஞ்சசன்னியம் போலன்ன வண்ணன் என்று, உன் பாஞ்சசன்னியம் போல் எங்களுக்கு சங்கம் வேண்டும் என்று. பாலன்ன வண்ணத்துன் பாஞ்சசன்னியம் போல் வன சங்கங்கள் போய்ப்பாடு உணையவேன். அது மட்டும் கிடையாது, சங்கம் வேண்டும். சாலப்பெரும்பறை, சாலப்பெரும்பறை என்றால் அழகான பெரும்பறை. அதாவது அந்த சத்தமிட்டால் அவர்கள் முன்ன தெருவிலே வரும்பொழுதே இந்த தெருவில் கேட்குமாம். அதற்காக பறை, சத்தமிடுகின்ற சங்கம், சத்தமிடுகின்ற பறை இரண்டையும் கேட்கிறாள். முந்தின தெருவுக்கு வரும்பொழுதே இந்த கோஷ்டி வந்துடுத்துன்னு தெரியும். அந்த மாதிரி ஒரு கோஷ்டி முந்தின தெருவுக்கு வந்ததை இவர்கள் கேட்க வேண்டும். அந்த நாதம் கேட்கும். சால பெரும்பறையே பல்லாண்டு இசைப்பாரே, கூடவே பல்லாண்டு பாடுபவர்கள் நமக்கு வேண்டும். பாகவத கோஷ்டி, அடியார் கோஷ்டி வேண்டும் அவளுக்கு. பல்லாண்டு இசைப்பார்கள் வேண்டும். பல்லாண்டு இசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே. சரி, முந்தின தெருவுக்கு வந்து இந்த தெருவுக்கு திரும்பி விட்டார்கள். திரும்பி விட்டார்கள் என்றால் என்ன அர்த்தம்? தூரத்தே இவர்கள் தெரிகிறார்கள். கோல விளக்கு, அந்த இடத்துல கையிலே விளக்கு கொண்டிருக்கிறார்கள், விளக்கு தெரிகிறது. கொடி விதானம் இதுவும் தெரிகிறது. கொடியும் விதானமும் இதுவும் தெரிகிறது. அதனாலே தூரத்தை வரும்பொழுது இவர்களுக்கு கொடி தேவையாக இருக்கிறது, விதானம் தேவையாக இருக்கிறது. பனிகாலமோ இல்லையோ, விதானம் என்றால் மேல் கட்டி என்று பெயர். இவர்களுக்கு மேலே ஒரு நான்கு பக்கமும் துணியை கட்டி நான்கு பேர் பிடித்து கொண்டு வருவார்கள். நாலு முனையிலும் நாலு முனையிலும் பிடித்து கொண்டு வருவார்கள். இவர்களுக்கு அந்த பனி பாதுகாப்பு வேண்டும் என்பதற்காக அதற்கு பேர் விதானம் என்று பேர். மேல்கட்டி என்று சொல்வார்கள். விதானமே விதானமே ஆலிநிலையாய் அருளேலை. ஏன்னு கேட்டால் பக்கத்தில் வந்தாச்சு, இவர்களுடைய பாகவதர்களுடைய முகங்களெல்லாம் தெரியும், எல்லாம் வந்தாகிவிட்டது. கோஷ்டியில் இவர்கள் பல்லாண்டு பாடுபவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் நோன்பு நோற்றுக்கொண்டு கிருஷ்ண பரமாத்மாவுடைய நாமசங்கீர்த்தனம் பண்ணிக்கொண்டு இவர்கள் வீதியிலே வருகிறார்கள். இது நமக்கு தெரிகிறது. அழகாக தெரிய வேண்டும் என்பதற்காக கோல விளக்கே கொடியே விதானமே ஆலிநிலையாய் அருளேல ரொம்பாவாய், ஆலிநிலையாய் அருளேல ரொம்பாவாய் என்று சொல்கின்றாள். ஆலிநிலையாய் கிருஷ்ணன் சொல்றான், என்ன பாஞ்சசன்னியம்லாம் இத்தனை பேர் வந்திருக்கேளே, இவ்வளவு லட்சம் கோடி பெண்களுக்கு நாங்கள் எப்படி தர முடியும்? இத்தனை பாஞ்சசன்னியம் எங்களிடம் என்ன இருக்கிறது? இவ்வளவு கொடி எங்களிடம் என்னிடம் இருக்கிறது? இவ்வளவு விதானம் எப்படி நான் கொடுக்க முடியும் என்று கேட்கிறான். அதற்கு ஆலி நிலையாய் அப்படிங்கிற வார்த்தையை இந்த இடத்துல சொல்றாள். ஆலி நிலையாய் என்றால் ஆளின் இலையிலே நீ பள்ளி கொண்டவன். உலகம் பூரா அந்த ஒரு கலேபரத்திலே ஒரு ஆழி ஊழியிலே இருக்கும் பொழுது, ஊழி முதல்வன் என்று சொன்னால் ஊழிக்காலத்திலே உலகம் என்றாம் அமைங்கிய பிறகு அந்த இடத்திலே ஆளின் நிலையாய் கிருஷ்ண பரமாத்மா ஆளின் இலை மேலே படுத்து கொண்டிருக்கிறான். பரமாத்மாவான கிருஷ்ண பரமாத்மா ஆளின் நிலையாய் நீ அருளையில ரொம்பவாய். நீ வந்து அகடித கடனா சாமர்த்தியம். அகடித கடனா சாமர்த்தியம் என்றால் முடியாததை முடித்து வைப்பவன், முடியாத முடித்து வைக்கக்கூடிய ஒரு பெருமை அவனுக்கு உண்டு, அந்த சாமர்த்தியம் அவனுக்கு உண்டு. ஆளின் நிலையாய் நீ அந்த மாதிரி ஒரு பெரிய ஊழிக்காலத்திலேயே நீ மட்டும் எல்லோமும் அழிந்த பிறகு, இந்த உலகமே அழிந்த பிறகு, இந்த அண்டம் அழிந்த பிறகு நீ ஊழிக்காலத்திலே ஒரு ஆளி நிலையிலே படுத்து கொண்டிருந்தாயே, ஆலி நிலையாய் என்று ஞாபகப்படுத்துகிறாள். ஆனால் இது வல்ல வாக்கியம், ஆலி நிலையாய் அருளேலரம்பாவாய். இந்த பாட்டு மாலே மணிவண்ணா என்று ஸ்ரீவில்லிபுத்தூரிலே பள்ளி கொண்டிருக்கிற பரமசாமியுடைய திருநாமம் மணிவண்ணன் என்று பெயர். அதனாலே மணிவண்ணா என்று அவன் வாசலிலே கூப்பிடுகிறாள், மாலே மணிவண்ணா. அதே மாதிரி அந்த பரமசாமி பள்ளி கொண்டிருப்பது வந்து ஒரு ஆலமரத்து வடபத்திரம் சாயனம் என்று பெயர். வடபத்திர சாயி என்று அந்த பெருமானுக்கு பெயர். வடபத்திரம் என்றால் ஆலின் நிலை என்று பெயர். ஆலியை நிலையாக கொண்டவன், ஆலின் நிலையிலே இருப்பவன், ஆளின் இலையிலே இருப்பவன் என்று பிரித்துக் கொள்ளலாம். அதனாலே அந்த வடபத்திர சாயியானவன் ஆலின் நிலையாக இருப்பவன், ஆலின் நிலையாய் அருளேலுரம்பாவாய், ஆளின் இலையாக இருப்பவனே வடபத்திர சாயியே நீ எனக்கு அருள வேண்டும். நன்றாக நினைவு வைத்துக் கொள்ள வேண்டும். இவள் ஸ்ரீவில்லிபுத்தூரையை கோகுலமாக சிருஷ்டி செய்து கொண்டு தான் கோபியாக அனுவாரம் செய்து கொண்டு வடபத்திரசாயி சன்னதியே இவள் கிருஷ்ணனுடைய கோவிலாக, கிருஷ்ணனுடைய கிரகமாக பாவித்து செய்ய இந்த நோன்பை நோக்கிறாள் என்பதை நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். இன்றும் ஸ்ரீவில்லிபுத்தூரிலே இதை நினைவுபடுத்தும் விதமாக, இந்த விஷயத்தை இவள் நினைவுபடுத்தும் விதமாக அவள் என்ன செய்கிறாள் என்றால், Andal வடபத்திரசாயி சன்னதிக்கு Andal எழுந்தருள்வாள். அங்கே வடபத்திரசாயி வந்து இவள் கேட்ட பாஞ்சசன்னியம், கோல விளக்கு, கொடி, விதானம், ஆலிநிலையா என்று அவன் ஆலிநிலையை பள்ளி கொண்டிருக்கக்கூடிய அந்த பரமசாமிவானவன் ஆண்டாளுக்கு இதெல்லாம் கொடுப்பான். பல்லாண்டி சேர்ப்பார், வேத கோஷ்டியை கொடுப்பான். அதே மாதிரி சங்கம் போல்வன சங்கங்கள் கொடுப்பான். போய்ப்பாடுடையவே சால பெரும்பறை பரம்பரை பறை கொடுப்பான். பல்லாண்டி சேப்பார் கொடுப்பான். கோல விளக்கு கொடுப்பான். கொடி தருவான், விதானம் தருவான். இவ்வளவையும் Andal பெற்றுக்கொண்டு margazhi நீராட்டத்திற்கு கிளம்புவது வழக்கம். இன்றும் அது நடக்கிறது. பல பரமசாமியினுடைய சன்னதியிலே, பெருமானுடைய வடபத்திரசாயி சன்னதியிலே Andal பெற்றுக்கொண்டு இன்றும் அவள் margazhi நீராட்டத்திற்கு கிளம்புவதாக ஒரு ஐதீகம் இன்றும் அது நடக்கிறது. அதனாலே இது ஸ்ரீவில்லிபுத்தூரை பாடிய பாடல் என்றும் விசேஷமாக சொல்லலாம். மாலே மணிவண்ணா margazhi நீராடுவான் என்று அற்புதமான பாசுரம். இதனை சிந்திப்பதற்கு Andal நமக்கு கொடுத்தாள். இன்றைக்கு அது ஒரு பெரிய கைங்கரியம், நமக்கு ஒரு நல்ல நினைவும் கொடுத்தாள் Andal. எல்லாம் வல்ல அரிய போற்றி, எல்லாருக்கும் இறைவா போற்றி.